விண்ணப்பத்தின் மூலமாகவோ, நாம் அறிக்கையிட்ட இறை வார்த்தையின் மூலமாகவோ விடுதலையை, ஒரு சுகத்தை, ஒரு விடுதலையை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டவங்க இந்த நேரத்தில் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அதை சாட்சியாக கூறலாம் இந்த நேரத்தில். அதற்கு முன்பாக ஒரு சில அறிவிப்புகள். எல்லா வாரமும் திங்கள் சனி ஆகிய 2 நாட்கள் இந்த ஜெப ஆராதனை இந்த லிங்கில் நடைபெறுது. திங்கட்கிழமை கத்தார் நேரம் 6 மணிக்கு, அமெரிக்க நேரம் 7 மணிக்கு, இந்திய இலங்கை நேரம் 8:30 மணிக்கும், சனிக்கிழமைகளில் கத்தார் நேரம் 4:30 மணிக்கு, அமெரிக்க நேரம் 5:30 மணிக்கு, இந்திய இலங்கை நேரம் 7 மணிக்கு இந்த ஜூம் லிங்கில் இந்த ப்ரேயர் மீட்டிங் நடைபெறுது. அனைவரும் இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதே போல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஜூம் ஐடியை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இதில் அழைத்து வர நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். Praise the Lord. அதே போல் அந்த யூத் பிள்ளைங்களுக்கான ஒரு ஜெப ஆராதனை நம்ம ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் நடக்குது. எல்லா சனிக்கிழமையும் கத்தார் நேரம் 3 மணிக்கு, அமெரிக்க நேரம் 4 மணிக்கு, இந்திய இலங்கை நேரம் 5:30 மணிக்கு நடைபெறுது. உங்கள் பிள்ளைங்களை கலந்து கொள்ள வைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை உங்கள் தெரிஞ்சவங்களோட பிள்ளைங்களை கலந்து கொள்ள வைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் நம்பரை இந்த சேட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அந்த ஜூம் லிங்க் அனுப்பித்தர அது வசதியாக இருக்கும். Praise the Lord. இப்போ சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக சொல்கிற சாட்சியை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள். பட் ஃபுல்லாக புரிகிற மாதிரி ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
Praise the Lord brother.
Praise the Lord sister.
இன்னைக்குள்ள மெசேஜ் நான் வந்து ப்ரேயருக்கு முன்னே இல்லை, ஒரு 2 டேஸாவே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னோட ஆன்மா வந்து கொஞ்சம் சோர்வா இருக்கு அந்த மாதிரி. ஸோ ப்ரேயர்லையும் துதி ஆராதனையிலையும் நான் ஜீசஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டே இருந்தேன், கொஞ்சம் பின்மாற்றம் அடைஞ்சிட்டோமே அப்படின்னு. கரெக்டா வந்து பிரதர் இன்னைக்கு எனக்கான பேசுற மாதிரி தான் இருந்துச்சு இந்த மெசேஜ். அதுக்காக கடவுள் நாமத்திற்கு மகிமை.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுள் இன்னைக்கு உங்க என்ன சொல்ல, உங்களோட இயக்கத்தை கடவுள் இன்னைக்கு இது பண்ணியிருக்கிறார், கண்ணோக்கி இருக்கிறாரு. உங்களுக்கு ஏற்ற மன்னாவை இந்த நாட்களில் கடவுள் நாட்களில் கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு கலக்கமான சூழ்நிலையிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்த அந்த கடவுளுக்கு நேரத்தில் நன்றி செலுத்துவோம். Glory to God. Praise the Lord. Thank you Jesus. Praise the Lord sister. Praise brothers and sisters.
Brother, கேக்குதுங்களா நான் பேசுறது?
கேக்குது சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர்.
ம். இப்போ 2 வாரத்துக்கு முன்ன நம்ம புதன் வியாழக்கிழமை வந்துச்சுல்ல, பெரிய வேலை.
ஆமா
ஆண்டவருக்கு அன்னைக்கு திடீர்னு என்னுடைய கையை சர்ச்சில் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப குடைச்சல் வந்துச்சு. குடைச்சல்னா சொல்ல முடியாது, அவ்வளவு குடைச்சல் வந்துச்சு. நான் கடவுள்கிட்டயே ஒப்பு கொடுத்துட்டேன், இந்த வலி எல்லாம் உங்க கல்வாரி ரத்தத்தால் கழுவுங்கப்பா, அது எதுக்கு இந்த வலி அப்படின்னு. ஒரு மாதிரி அப்படியே தண்ணி ஓடுற மாதிரி குடஞ்சிக்கிட்டே போகும், குடஞ்சிக்கிட்டே வரும். அதே போல அதுக்கு முன்னே எங்க வீட்டுக்காரர் காலு ரெண்டு காலும் வீங்கி போயிட்டு பாண்டிச்சேரியில கொண்டு வந்து எங்க மாமன் பெட்ல சேர்த்துட்டு 4 நாள் அவங்க கூட இருந்து ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து கூட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டான். பாண்டிச்சேரியில ஒரு சர்ச் இருக்குது, ஆண்டவருடைய சர்ச், இறுதி ஆண்டவர் பஸ்லிக்கான்னு சொல்லுவாங்க. அங்க மொத வாரம் ஆராதனை நடந்துகிட்டே இருக்குது வெள்ளிக்கிழமை பிரதர். அந்த ஃபாதர் சொல்றாங்க, அந்த கையை வந்து முடக்க முடியாம வலியோடு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள ஆண்டவர் குணப்படுத்துறாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய கை வலி அப்படியே யாரோ எட்டி என் கையை இழுக்கிற மாதிரியே இருக்குது. நான் கண்ணை மூடின்னு அழுதுகிட்டே இருக்கிறேன். அந்த கை வலி அது கொஞ்சம் பூரா நல்லாவில, கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. ஒரே இடத்துல பூரா கையும் வலிக்க வேண்டிய இடத்துல ஒரு இடத்துல மட்டும் அந்த வலி ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்குது. அதான் ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி நன்றி சொல்லிக்கினே இருக்கிறேன். எங்க வீட்டுக்காரரும் ஆஸ்பத்திரியில இருந்து நேத்து வந்துட்டோம். அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி. எல்லாவற்றிலும் எங்களோடு இருந்து வழி நடத்துறதுக்கு நன்றி சொல்லி கொடானு கொடி நன்றி கர்த்தருக்கு.
இந்த வலி முற்றுமா மாறிடுச்சாமா?
இப்ப மாறிடுச்சு,
ஃபுல்லா போயிடுச்சு.
ஆமா.
இந்த நற்கருணை, இந்த ஆராதனை.
பிரதர் சொல்ல சொல்ல நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பிரதர் சொல்ல சொல்ல நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ஒரு 3 மாசமா நான் சரியா ஜெபம் கேட்கறதில்ல. ஜெபம் கேட்டாலும் தூக்கம் வந்துடுது. இவங்க நீ நிறைய மாத்திரை சாப்பிடறதுனால உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை, மாத்திரை நான் எவ்வளவு காலமா சாப்பிட்டுன்னு வரேன், அப்பெல்லாம் இல்லாதது இப்ப மட்டும் எப்படி தூக்கம் வரும்? அது எனக்குள்ளேயே நானே கேட்டுக்கிறேன் ஆண்டவர்கிட்ட.
Praise the Lord. மாத்திரை சாப்பிட்டா தூக்கம் வரும் அப்படின்னு எங்கேயும் போட்டிருக்கா? இல்லை இல்லையா? உங்க வாயிலிருந்து இன்னைக்கு நீங்க
இல்ல இல்ல, அது சொல்லுவாங்க பிரேயர்ல நான் தூங்குறேன்ல, அப்ப அது மாதிரி எதுக்கு இப்படி தூங்குறேன்னு கேக்குறாங்கல்ல, அப்ப அதை வச்சுதான் நான் நினைச்சுக்கிறேன், இவ்வளவு காலம் இல்லாத இப்ப மட்டும் எப்படி தூக்கம் வருது?
நெகட்டிவா பேசின அந்த வார்த்தைக்காக நீங்க கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் மாத்திரைகள் என்னோட நலனுக்காக தரப்பட்டது. இதனால எனக்கு எந்த தூக்கமோ எந்த பலவீனமோ இல்லை.
ம்.
கடவுள் என்ன அவரோட பலத்தினால என்னை பலப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிடுங்க.
ம்.
நீங்க நெகட்டிவா வார்த்தைக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
ம்.
இனி எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு இந்த தூக்கம் உங்களுக்கு வராது.
ம். ம்.
Praise the Lord sister. கடவுள்
Praise the Lord.
உங்க கைவலி அந்த ஆராதனை நேரத்துல அதை ஒப்பு கொடுக்கும் போதே அந்த கை வலியே உங்களுக்கு முழுமையா கடவுள் இந்த நாட்களை மாற்றியிருக்காங்க. அந்த வலி இல்லாமல் பண்ணியிருக்கிறார் கடவுள்.
ம்.
அந்த கடவுளுக்கு நேரத்தில் நன்றி.
ம்.
உங்க கணவர் அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருந்த அந்த சூழ்நிலையிலிருந்து கடவுள் அவருக்கு விடுதலை கொடுத்திருக்காங்க.
ம்.
முழுமையான விடுதலை கொடுத்திருக்காங்க.
ம்.
இந்த விடுதலையை இந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்தும்.
ம்.
கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க சிஸ்டர்.
நன்றி நன்றி.
ஓகே, எனக்கு இந்த கை வலிகள் இந்த உடல் எல்லா பலவீனத்திலிருந்து எனக்கு நீங்க விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுங்க.
ம். ம்.
கணவருக்கு நன்றி சொல்லுங்க.
ம்.
நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல நீங்க எல்லா சூழ்நிலையிலும் நீங்க ஜெயம் எடுப்பீங்க.
ம்.
ஜெயம் எடுத்திருக்கீங்க.
ம்.
இன்னும் நீங்க சாட்சி அந்த Praise the Lord.
ம்.
கடவுளுக்கு நன்றி. Glory,
Praise the Lord. Praise the Lord.
praise the Lord, praise Lord,
நன்றி.
glory to God. Okay, வேற யாராச்சும் சாட்சி சொல்ல விரும்புறவங்க இந்த நேரத்தில் சாட்சி சொல்லலாம். America.
Praise the Lord. நாங்க இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய பெரியம்மாட மகள் ரோசியங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணோம். அவள் இத்தாலி போறதுக்காண்டி. ஆனா ஒரு தடவை விசா வந்து இவங்களுக்கு ஏதோ இது இருக்குன்னு சொல்லி அது அப்படியே கேன்சல் ஆயிட்டு, அப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்களாம், இது இனி உனக்கு சரி வராது, கொரோனா டைமுக்கு பிறகு இது நீ இதை பற்றி நினைக்காத அப்படின்னு சொல்லி. அப்ப அவ என்னட்ட ஃபோன் பண்ணி அழுதா. இப்ப இவர் தான் பேசினார், என்னுடைய கணவர். அவர் சொன்னாரு, நீங்க ஊரை பற்றி ஒன்னையும் கவலைப்படாதீங்க ரோசி, நீங்க கடவுளோட நம்பிக்கை வச்சு இந்த பிலிப்பியர் 4:19 அறிக்கை எடுங்க, ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் தேவைகள் எல்லாம் நிறைவு செய்துட்டாருன்னு நினைச்சு சொல்லுங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு 3 பிள்ளைக்கும் தாய்க்கும் விசா வந்துருச்சு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. பல வருட காலமா கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தா அவள் ட்ரை பண்றா. கடவுளோட சித்தம் அவளுக்கு, கடவுளோட கிருபை.
இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறது எவ்வளவு உண்மை அப்படின்னு ஒவ்வொரு சாட்சிகள் மூலமாக கடவுள் நமக்கு வெளிப்படுத்துறாரு. இறை வார்த்தை, எங்கள் கடவுள் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவு செய்கிற அந்த வார்த்தையை அவங்க அறிக்கையிடும்போது இவ்வளவு நாள் தடைப்பட்டிருந்த அந்த தடைகள் மாறி கடவுள் இந்த நாட்கள்ல அந்த விசாவை கிடைக்க செய்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நாளில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. Thank you Jesus. Praise the Lord sister.
வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஒவ்வொருத்தவங்களா டிலே பண்ணாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், யார் யார் சாட்சி சொல்ல விரும்புகிறீங்களோ இந்த நேரத்தில் சாட்சி கூறுங்க, கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த. இதில் நம்ம ப்ரேயர் குழுவுக்கோ ப்ரேயர் பண்ணவங்களுக்கோ கிடையாது இந்த மாட்சி. எல்லா மாட்சியும் மகிமையும் கடவுள் ஒருவருக்கு. அதனால் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். Praise the Lord. Brother சாட்சி இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள்.
Okay brother, praise Lord.